கண்ணிராசி கன்னி ராசி என்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றோம் இந்த ராசி அன்பர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது இந்த ராசி அப்படின்னா ஒரு ஹீரோ ராசி அப்படின்னு சொல்லலாம் நூறு ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த ராசி பெண் மட்டும் தனியா தெரிவாங்க அந்த ராசி பெண் போனால் அத்தனை ஆண்களுக்கு பிடிக்கும் அவங்க அழகா இருக்காங்க அழகா இல்லை அவங்களோட கேரக்டரும் ஏதோ ஒன்று வந்து இருக்கும் அதே மாதிரி ஒரு ஆண் கண்ணிராசியில் இருக்காங்க அப்படின்னா நூறு பெண்கள் எங்களை சரவுண்ட் பண்ணியிருப்பாங்க அவங்க அழகாக இருக்காங்க அப்படிலாம் கிடையாது அவங்களோட கேரக்டர் பிடிச்சிரும் ஏதோ ஒரு வகையில் இங்கே வந்து ஈர்ப்புடையவங்களா இருப்பாங்க நண்பர்கள் வட்டாரத்திலேயே அது இங்கே வந்து ஈர்ப்பு இருப்பாங்க அந்த நட்பு அல்லது அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு அவங்களோட கேரக்டர் ஏதோ ஒரு விஷயத்திலால் ஈர்க்கப்படுத்து பார்த்திங்கன்னா அதுதான் கண்ணீராசியை ஹைலைட் பண்ணி கொடுக்கும் குணாதிசயத்தில் குழந்தை சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சிரிச்சுட்டே இருந்தால் கண்ணிராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமலில் பற்றி விடுங்க இல்லை கண்ணீராசிக்காரங்களோட நண்பர்களோ மனைவியோ கணவனோ இருந்தீங்கன்னா சொல்லுங்கள் சிரிச்சிக்கிட்டே இருப்பாங்க சார் ஆனால் ஒரு மூன்று வருட காலமாக இவங்க பட்ட கஷ்டம் அவங்க உடம்புல சிரிப்பு பார்த்ததே ரொம்ப ரேராக தான் பார்த்துருப்பீங்க இந்த கஷ்டம்லாம் யாரு இப்போ எப்போ சாமி இதெல்லாம் முடியாதுரா இவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுவைங்களா நீங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் கஷ்டப்பட்டிருப்பீங்க திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டு திருமணம் நடக்கிறதுக்கே பிரச்சனை ஏற்பட்டு நிறைய விஷயங்கள் சந்திச்சிருப்பீங்க குழந்தை பேர் நடக்கிறதுலாம் நிறைய கஷ்டங்கள் சந்திச்சிருப்பீங்க குழந்தை உருவாகுவதற்கெல்லாம் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க கன்னிராசிக்கு முதல் விஷயம் வந்து எப்பவுமே கொஞ்சம் தடைப்பட்டு தான் வரும் திருமணம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தடைப்பட்டு தான் ஆரம்பிக்கும் ஸ்டார்ட் ஆயிருக்கும் தடைப்பட்டு தான் ஆரம்பிக்கும் குழந்தை பேருமே வந்து ஸ்டார்டிங்கில் உருவாகும் மறுபடியும் அது ஆகி மறுபடியும் தான் அடுத்த இதுதான் ரெடி இருக்கும் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அப்படியே லேக் தான் வந்து மறுபடியும் உருவாகுங்க ஸோ அந்த மாதிரி தான் வந்து உங்களோட லைஃப்பில் ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன லேகோடு வந்து உருவான விஷயங்களாக இருக்கும் அதற்கு நீங்கள் தப்பு கிடையாது உங்களுடைய ஜாதகம் தான் தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது ஜாதகத்தையும் தப்புன்னு சொல்ல முடியாது ஒவ்வொரு நேரம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய பால் உங்களுடைய வாழ்க்கை இனிமேல் வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை இதை நம்ம முன்னாடி வீடியோல சொல்லிடுறோம் சோ இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு இந்த குலதெய்வ வழிபாடு தான் உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்துலேருந்து காப்பாற்றும் ஸோ இந்த குலதெய்வ வழிபாடு பண்றது மட்டும் இல்லாமல் நீங்க வந்து அதிகமாக வணங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு எப்படி சொல்றது தேவதை அப்படின்னா துர்கை அம்மன் வழிபாடு இந்த துர்கை அம்மனை வணங்கும் போது மிகப்பெரிய நன்மை நடக்கிறதுக்கான அதீத வாய்ப்பு இருக்குதுங்க கண்ணீராசிதாரர்கள் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க இது எந்த நேரத்தில் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம் இது மிகப்பெரிய பிரபஞ்ச வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பிரபஞ்ச வார்த்தை எந்த இடத்துல பயன்படும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வந்து தொடங்குறீங்க அப்படின்னாலும் சரி இந்த பிரபஞ்ச வார்த்தையை நீங்கள் வந்து சொல்லுங்க உங்களுடைய கால் மண்ணை தொற்று இருக்கணும் கீழே இருக்கக்கூடிய மண் நிலம் இருக்குது பார்த்தீங்களா அதை தொட்டுருக்கணும் இயற்கையான காற்று உங்கள் மேலே பற்றிருக்கணும் சூரிய ஒளி உங்க மேல இருக்கணும் அந்த டைம்ல இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஏழு முறை இதை வந்து சொல்லுங்க தெளிவாக நூறு சொல்கிறேன் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ ஓம் ஸ்ரீம் ஐம் சவும் ஓம் ஸ்ரீம் ஐம் சவம் இது மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் மூணு டைம் பதிவிடுங்க இதை மறக்காமல் இருக்கும் உங்களுக்கு ஸோ இது எதுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் இந்த கன்னிராசி என்பர்களோட ஃபஸ்ட்டு பண்புடன் சொல்லிடுறேன் மற்றவர்களுக்காக உதவணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி ஒரு குழந்தை வடிவான ராசி அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசிக்காரங்க ஒரு குழந்தை வடிவான ராசி இவங்க பண்ணுறதா கேட்ப மாதிரி தானே அது மாதிரி தான் இருக்கும் இருந்தாலும் ஒரு பண்பான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு குழந்தை எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ராசி இந்த சிம்ம ராசி இந்த சாரி ராசி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுமா எவ்வளோ கஷ்டத்துலேயும் சிரிச்சுட்டே இருப்பாங்க இவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பட்ட மாதிரி கஷ்டங்கள் யாருமே பட்டிருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஹைலைட்டான கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பாங்க கடந்த ஒரு மூன்று வருடங்களாக மருத்துவ ரீதியான செலவுகள் ரொம்ப அதிகம் உடல் ரீதியான மரண பயங்கள் ரொம்ப அதிகம் குழந்தை பேர் இல்லாதவங்க குழந்தை பிறக்கிறதுக்காக நீங்கள் வந்து நிறையவே வந்து மருத்துவ ரீதியான விஷயங்கள் நிறையா பண்ணியிருப்பீங்க ஆகாமல் இருக்கிறவங்களாம் ரொம்ப அவதிப்பட்டு திருமணத்துக்காக ரொம்ப தேடி இருப்பீங்க வீடு கட்டாமல் இருக்கிறவங்க வீடு கட்டியிருப்பீங்க அதிக செலவுகள் பண்ணியிருப்பீங்க வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்தியிருப்பீங்க ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் இருக்கிற இடம் செல்வி செழிப்போடு வளரும் ஃபர்ஸ்ட்டில் கடனில் இருக்கலாம் நடுவில் கடன் இருக்கலாம் ஆனால் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு தேவையான அளவுக்கு வருமானங்கள் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் வந்து மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை நீங்களே உருவாக்குவீங்க சரி இப்போ கரெக்டாக யாராலையும் லைஃப்பில் நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த கண்ணி ராசிக்காரர்கள் கரெக்டாக நடத்திடுவாங்க ஆனால் இவங்களை இவன் எங்கடா கரெக்ட் பண்ணுறா அப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு நினைப்பாங்க தவிர இவங்க வந்து எதுவுமே பிளான் பண்ணி பண்ணுவாங்க அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ் என்ன தெரியுமா குலதெய்வத்தினுடைய அருள் குலதெய்வத்தினுடைய அருணால் இவங்க எந்த ஒரு விஷயம் தொடங்கினாலும் சின்ன சின்ன தடைகளே இருந்தாலும் அந்த தடைகள்லாம் நிவர்த்தி பண்ணி அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை உருவாக்கிடுவாங்க இந்த ராசிக்கு இறைவனாக பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா எங்களோட லைஃப் பார்ட்னர் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எங்களுக்கு அமையக்கூடிய லைஃப் பார்ட்னர் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஆளா இருப்பாங்க கேரக்டரில் அப்படி இப்படின்னு அப்படியே கொஞ்சம் பேச்சு அதுன்னு இருந்தாலும் நல்லா பார்த்துக்கக்கூடிய ஒரு ஆளா இருப்பாங்க உங்களுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஆட்கள் தான் லைஃப்ல அமையும் அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு அமையாது அப்படியே கொஞ்சம் பிரச்சனை வாங்கி அது இதுன்னு ஆகி தான் அந்த திருமணமும் வந்து உருவாகும் கன்னிராசிக்காரர்கள் எது பண்ணாலும் கொஞ்சம் ஸ்டகல் பண்ணி தான் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு விதி அது அப்போ இருந்தே வந்து ஒரு விதினே சொல்லலாம் இப்போ கண்ணீராசிக்கார்கள் இருந்தால் மறக்காம காமரசிகளை பற்றியிருக்கேன் நீங்கள் வேலைக்கு போகிறதாலும் அப்படிதான் பண்ணியிருப்பீங்க திருமணத்துக்கு அப்படிதான் பண்ணியிருப்பீங்க குழந்தை விஷயத்துக்கு அப்படி பண்ணியிருப்பீங்க சின்ன சின்ன சகல சந்திக்காம நீங்க வந்து அதிகமாக பண்ணியிருக்க மாட்டீங்க இது வந்து அவங்களோட ஆகம விதி மாதிரி அது இந்த ராசிக்காரர்கள் தற்போதைய நிலமையில் அவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட நெஞ்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கும் அதாவது கழுத்துக்கு கீழே காலுக்கு மேலே இந்த பார்ட்ஸில் எது வேணாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் கடந்த போன வருஷத்துலேயே நீங்கள் போன வருஷம் முன்னாடி வருஷத்துல நீங்கள் உயிர் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயமா இருந்திருக்கும் ஆமாம் சார் நீங்கள் உண்மை உண்மைதான் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள் நாட்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க ஆமாம் சார் உண்மை தான் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமென்சியல் பற்றி விடுங்க இல்லை சார் அப்போல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்டால் வேற யாருக்காவது நீங்கள் போய் ஒரு மூணு நாளாவது நீங்கள் ஹாஸ்பிட்டல் தங்கியிருந்துருப்பீங்க அந்த கஷ்டங்கள்லாம் அனுபவித்து வெளியே வந்திருப்பீங்க இல்லை சார் மூணு நாள் நாளாக தங்கலை அப்படின்னா போய் போயாவது பார்த்து இருந்திருப்பீங்க ரெகுலர் செக்கப்பில் இருக்கேன் சார் அந்த மாதிரிலாம் ரெகுலர் செக்கப்பில் நான் வந்து போயிட்டுருந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருப்பீங்க இதற்கு மேது பயப்பட தேவையில்லை இதற்கு மேலே நம்மளுக்கு எல்லாம் சரியாயிடுச்சு குணமாயிருச்சு உடல் ஆரோக்கியமாக இருக்க போது மகிழ்ச்சியாக இருக்கப்போ இதுக்கு மேலே மகிழ்ச்சி தான் இருக்கும் நீங்கள் இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாடில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா அன்னதானம் ஒரு பத்து பேருக்காவது உங்கள் கையால் அன்னதானம் கொடுத்துருக்கணும் அந்த அன்னதானத்தினால வயிறு நிறையணும் மனசு நிறையணும் அந்த அன்னதானத்தின் போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குது குலதெய்வத்தின் அன்னதானத்தின் போது அங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போகிறது முக்கியம் இல்லைங்க பெரிய ஆளுங்க எல்லாம் வரையங்க சாப்பாடு போகிறது முக்கியம் இல்லை அங்கே இல்லாத இருக்காங்க பார்த்தீங்களா சாப்பாடே முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க முடிஞ்சால் ஒரு உடை ஒரு சீலையோ ஒரு கன்னி பெண்ணுக்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு முத முதிய பெண்கோ பெண்மணிக்கோ ஒரு சீலை மல்லிகைப்பூ அதோட கொஞ்சம் மஞ்சள் குங்குமெல்லாம் வச்சு அவங்களுக்கு உணவு கொஞ்சம் அமௌண்ட் ஏதாவது முடிஞ்சால் அமௌண்ட் எதாவது ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா வச்சு அங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒரு பெண்மணிக்கு கொடுங்க உங்களுடைய முன்னோர் நினச்சிட்டு கொடுங்க அந்த முன்னோரினுடைய பாவம் இருந்தால் அதோட கழியும் மிகப்பெரிய நன்மை உண்டாகும் நிறைய விஷயங்கள் தடைப்பட்டு இருக்கக்கூடியவங்களாம் இந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா தடைகளெல்லாம் நிவர்த்தி ஆகும் தொழிலில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் தொழில் கொஞ்சம் பார்த்து தான் அப்படியே கொஞ்சம் அப்படியே மேலாப்புல அப்படியே மேலாப்புல கிலாப்புல தான் இருக்கும் அதற்கு மீது போக போக ஓரளவு சரியாயிடும் சின்ன சின்ன டென்ஷன் வந்துட்டு தூக்கமின்மையினால இருப்பீங்க தூக்கம் ஒழுங்காகவே இல்லை சார் அப்படின்னு கூடிய ஒரு காலகட்டம் அதுவும் ஒரு மகிழ்ச்சி காலகட்டமாக கூட இருக்கலாம் குழந்தை பேர் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம் இல்லை குழந்தை பிறந்து நீங்கள் வந்து அப்படி இருக்கலாம் அந்த மாதிரி சில காலகட்டமும் இருக்கும் நிறைய பண புழக்கங்கள் இருந்த ஒரு காலகட்டத்தில் பணத்தை எல்லாத்தையும் ஒரு இடத்துல போட்டு லாக் ஆகிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தொழில் நிலம் வாங்கக்கூடியது இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய இன்வால்வ் ஆகிருப்பீங்க நல்ல ஒரு பிளான்லாம் இருக்குது சார் ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணால் கொஞ்சம் இன்னும் வரல பண ரீதியான விஷயங்கள் ரொம்ப கொஞ்சம் மேலே கீழேன்னு இருக்குது அப்படிலாம் இருப்பீங்க போக போக இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நேரம் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி அதற்கு தகுந்ததார் போல நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் நல்ல ஒரு காலகட்டம் தொழிலும் சரி கல்வியும் சரி ஒரு நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இது மேலே உங்களுக்கு ரீச் ஆகும் உடல் ரீதியான விஷயத்தில் கவனம் இன்னைக்கும் தேவை உடலில் எப்போவுமே நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும் அது இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் மேல்மலையினூர் கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க மேல்மலையூர் கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஸோ அதன் மூலமாக பல நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிகாரில் பொறுத்த வரைக்கும் குழந்தை வழிபாடு ரொம்ப முக்கியம் அதோட ஒரு பெண் தேவதையினுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் துர்கேம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம் மேல்மலையினர் போயிட்டிருந்திங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும் உடல் ரீதியான உபாதைகள் இருந்துச்சுன்னா அது சரியாகும் ஸோ இது எல்லாமே நடக்கிறதுக்கு அந்த இடம் ஒரு ரொம்பவே முக்கியமான ஒரு இடம் ஸோ முன்னாடியே நான் சொன்னதுதான் இந்த ராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள் ஓம் ஸ்ரீம் ஐம் சவும் அப்படிங்கிற வார்த்தையே கண்டிப்பாக மூணு டைம் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு அதற்கு தகுந்தார் கூட காலை வந்து மண் தரையில் வச்சு சூரியன் அவங்க மேலே படக்கூடிய ஒரு இடத்துல இயற்கையான காற்றுப்படக்கூடிய இடத்துல இதை ஏழு முறை சொல்லுங்க தினம் சொன்னாலும் ஓகே தான் இல்லை மாதத்தில் ஒரு டைம் வாரத்தில் ஒரு டைம் எப்படி சொன்னாலும் உங்களுக்கு ஓகே தான் இதன் மூலமா உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும் அந்த மாற்றம் முன்னேற்றமாக இருக்கும் சார் ஒரு இடத்துல தொழிலில் நம்பி பணம் போட்டிருக்கேன் கொஞ்சம் இப்போ கவனம் தேவை சின்ன சின்ன கேஸ் வழக்குகள் கொஞ்சம் இருந்துருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் இழுபடியாக தான் இருக்கும் கொஞ்சம் பார்த்து தான் போயாகும் நிறைய வருமானம் வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால அதில் தகுந்தார் கூட முன்னாடி செலவுகள் இருந்திருக்கும் அந்த செலவுகள்லாம் டேலி பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு லாபமே வர ஆரம்பிக்கும் ஒரு மூணு மாத காலம்மாவது எடுத்து வந்துருக்கும் அது ஒரு ரெண்டு மாத காலம் ஆச்சுன்னு ஒரு மாத காலத்தில் உங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு பண்ணுங்கள் மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது கோவப்பட தேவையில்லை நல்லா தூங்கி எந்திரிக்கணும் தேவையில்லாத கோவத்தை சரி பண்ணிக்கோங்க உடல் ரீதியான விஷயத்தில் அக்கறை செலுத்துங்க நல்ல உணவு எடுத்துக்கோங்க நல்ல உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க இது தான் இப்போதைக்கு உங்களுக்கு முக்கியமாக தேவை டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் காணாதே தந்தை தாயோட சொத்து பிரச்சனைகள் கொஞ்சம் இருந்திருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நின்று பேசி பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும் ஸோ வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பற்றி விடுங்க அதே மாதிரி வீடியோவில் கொடுத்துருக்க நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க அப்புறம் உங்களுடைய ப்ராப்ளம் எது இருந்தாலும் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் வச்சுருக்கோம் அதுக்கு நீங்க வந்து ஃபோன் பண்ணி பேசி சால்வ் பண்ணிக்கலாம் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே